அனைவருக்கும் வணக்கம் சட்டம் உங்களை முக்கிய அறிவிப்பின்படி வாகன ஓட்டிகளை உஷாராக இருங்கள் தமிழக போக்குவரத்து காவல்துறையினர் வெளியிட்ட மூன்று முக்கிய விதிமுறைகள் தற்போது அமல்படுத்தப்பட்டன அறிவிக்கப்பட்டனர் அதன்படி இனி இதை தெரிந்து கொள்ளாதவர்களுக்கு கண்டிப்பாக தண்டனை வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டனர் அதன்படி என்னென்ன புதிய மாற்றங்கள் என்னென்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபா பார்க்கலாம் மார்க்கமா ஸ்கிப் பண்ணாம பாருங்க உங்களுக்கு வாகன ஓட்டிகள் விதிமுறைகள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கிளிக் இருக்கீங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் இப்போது ரீசெண்டாக தமிழ்நாட்டில் சாலை போக்குவரத்து தொடர்பான மூன்று முக்கிய விதிமுறைகள் தமிழக காவல்துறையினர் தற்போது முக்கிய அறிவு ஒன்று அறிவிக்கப்பட்டாங்க அதாவது இனி புதிய கார்கள் மற்றும் பைக்க்கள் வாங்கும் போது நிரந்தர நம்பர் வழங்கும் வரை தற்காலிக நம்பர் பிளேட் வைத்துக்கொள்ள வேண்டும் அறிவிக்கப்பட்டாங்க அதே போன்று தற்காலிக நம்பர் இல்லாமல் கார்களை வெளியே கொண்டு வரக்கூடாதுன்னு அறிவிக்கப்பட்டாங்க நீங்கள் புதிதாக கார்கள் இல்லை பைக்க்கள் வாங்கினாலோ உங்களுக்கு தற்காலிகமாக ஒரு நம்பர் பிளேட் கொடுக்கப்படுவாங்க அந்த நம்பர் பிளேட் மட்டும்தான் நீங்கள் பண்ணும்போது அந்த நம்பர் பிளேட்டை பயன்படுத்த அதே போன்று தற்காலிக எண்கள் தெளிவாக காட்டப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டங்க மஞ்சள் பின்னணியில் சிவப்பு எண்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என இந்த நம்பர் பிளேட் சரியாக பொருத்தப்படவில்லை என்றால் அவர்களுக்கு அபராதம் வசூலிக்கப்பட்ட முக்கிய அறிவிப்பு போன்று மத்திய மோட்டார் வாகன சட்டத்தின்படி இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டு அறிவிக்கப்பட்டாங்க அடுத்தபடியாக இனி லைசென்ஸ் தொடர்பான அனைத்து சேவைகளும் ஆன்லைன் மூலம் வழங்கப்போவதாக தமிழ்நாடு அரசு தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது அதன்படி ஆதார் அட்டை அடையாள ஆவணமாக பயன்படுத்த வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் நேரில் வராமலே ஆன்லைன் மூலமாக பணிகளை மேற்கொள்ள முடியும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் இனி அவர்கள் வட்டார அலுவலருக்கு செல்லாமலேயே அவர்கள் நேரடியாக செல்லாமல் ஆன்லைன் மூலயமாக அனைத்து விஷயங்களும் மேற்கொள்ளப்பட வேண்டும் அறிவிக்கப்பட்டாங்க மூன்றாவது முக்கிய அறிவிப்பு பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட நபர்கள் அனைவரும் வாகனங்கள் ஓட்டக்கூடாது அந்த வாகனத்தின் பதிவை நிறுத்தி வைக்கப் போவதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க அதாவது பதினெட்டு வயது நிரம்பாத அனைத்து நபர்களும் வாகனங்கள் ஓட்டினால் அந்த வாகனத்தின் பதிவை நிறுத்தி வைக்கப் போவதாக போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர் இது தொடர்பாக போக்குவரத்து போலீசார் விடுத்துள்ள முக்கிய எச்சரிக்கையின்படி பதினெட்டு வயதுக்குட்பட்ட நபர்கள் வாகனங்கள் ஓட்ட அனுமதி தரக்கூடாதென தற்று தற்போது பெற்றோர்களுக்கு முக்கிய அறிவு போட்டு கொடுக்கப்பட்டனர் அப்படி அவர்கள் அனுமதி கொடுத்து வாகனங்கள் ஓட்டினால் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக பனிரெண்டு மாதங்களுக்கு வாகனப் பதிவு நிறுத்தி வைக்கப் போவதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்